எல்லாருமே சுகரை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து ப்ரௌன் sugar எதுவும் யூஸ் பண்ணலாமா? ஸோ இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ப்ரௌன் சுகரை யூஸ் பண்ணப்போ நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கா அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்த்தோம். ஆனால் சொல்லப்போனால் ரெண்டுமே ஈக்குவலாக தான் கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ வந்து ஹனியோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம அதை அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால் ஒரு 30 ரூபா 40 ரூபாக்குள்ளே ஒரு பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட் கொடுக்குற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து என்னென்னு பார்த்தாப்ப அதுதான் அதிமதுரம். ஸோ அதிமதுரம் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து ஸ்வீட்னஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால இது அதிகமாக வந்து நம்ம சுகரை வந்து கட் பண்ணுறதுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ.
ஸோ இதனால் நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தாப்புல நம்மளுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஸ்கின் டெக்ஸ்சர்ஸ் வந்து மாறும். அதுக்கு டைஜஷன் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சா போயிடும். அதுக்கு blood sugar level வந்து கரெக்டாக கொடுக்கும். வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும் இந்த இது. ஸோ அதனால இதை வந்து நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ்க்குமே இதை ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம ஸ்கின்னோட டெக்ஸ்சர்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக லிக்கோரைஸ்ன்றதை வந்து யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.